ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் சகல உலக மக்களின் அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுள்ளார். ஜோதிடம், எண் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, ராசிக்கல் தேர்வு, அயல்நாடு செல்ல, கடனை தீர்க்க, மேல் படிப்பு பெற, திருமணம் விரைவில் நடக்க, தொழில் சிறக்க, வேலை கிடைக்க, குழந்தை பெயர் வைக்க, தொழில் பெயர் வைக்க, ராசிக்கல் தேர்வு செய்ய, சோழி பிரசன்னம் பார்க்க, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்க, 48 வருடம் அனுபவம் பெற்ற ஜோதிடர் ஆலோசனைகளை பெற ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் முன்பதிவு பெற்று சந்திக்கவும்.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, ஈஸ்வரனுக்கும் உமை அம்பிகைக்கும் இடையே கந்த வடிவம் இருப்பின் அந்த வடிவத்தை சோமஸ்கந்த வடிவம் என்று, இடையிலே விநாயகர் வடிவம் இருந்தால் அது கஜமுக அனுகிரக வடிவம் என்று புராணங்கள் தெரிவிக்கின்றன. இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக உங்கள் நடைமுறை வாழ்க்கையிலே வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 9/1/2025, 2026 வெள்ளிக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு மார்கழி மாதம் 25வது நாள், தேய்பிறை சஷ்டி விரதம், ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் கள்ளர் திருக்கோலம், முருகபெருமான் வழிபாடு நன்று, சப்தமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, குளிகை காலை 7:30 9 மணி வரை, திதி சஷ்டி காலை 11:43 வரை, பிறகு சப்தமி.
இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரம் மாலை 6:06 வரை. யோகம் சித்த அமிர்த யோகம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அவிட்டம் சதயம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி கும்ப ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பதிவிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு பெண் மயக்கத்தில் மதி இழக்கும் தோஷம் நீங்க. திருமணத்திற்கு ஜாதகங்களை தேர்வு செய்யும் போதே பெண்ணுக்கு வரும் கணவரின் ஒழுக்கத்தை தெரிந்து தேர்வு செய்தால் மகிழ்ச்சியான குடும்பம் இருக்கும். தங்கள் பிள்ளைகள் காதல் மோகத்தில் பலியாகிவிடக் கூடாது என்பதுதான் பெற்றோர்களுக்கு பெருங்கவலை. இது போன்ற காதல் தோஷம் அனைவருக்கும் வராது, ஒரு சில ஜாதகருக்கே வரும். அதுபோல திருமணம் ஆன பிறகு சில கணவர்கள் காதல் மன்னர்களாக மாறிவிடுவார். ஒருவர் ஜாதகத்திலே சுக்கிரன் 6ஆம் இடத்தில் இருந்தால் அவர் எப்பொழுதும் பெண்கள் மீது மோகம் உள்ளவர்களாய் பெண்கள் தொடர்புடையராய் இருப்பார். ஒருவர் ஜாதகத்தில் லக்னத்துக்குரியவர் சுக்கிரன் வீட்டில் இருந்தால் அல்லது சுக்கிரனோடு சேர்ந்து இருந்தால், லக்னத்திலே சுக்கிரன் வீட்டில் இருந்து சுக்கிரனால் பார்க்கப்பட்டால் அந்த ஜாதகர் ஒழுக்கமானவராய் இருக்க மாட்டார். இந்த விவரத்தை ஜாதக பொருத்தம் பார்க்கும் பொழுதே தெரிந்து கொள்ளலாம். இது போன்ற ஜாதகம் அமைந்துள்ள பிள்ளைகளை பெறுபவர்கள் தங்கள் மகன் திருந்த மாட்டானா என்று ஏங்குவர். இதுபோல ஜாதகத்தை ஆய்வு செய்யாமல் திருமணம் செய்துவிட்டு காதல் மன்னராய் உள்ள கணவருடைய பிடியிலே சிக்கி தவிக்கும் பெண்களும் உள்ளனர். காதல் மன்னராக உள்ள பிள்ளையை பெற்றவர்களும் அப்படிப்பட்ட கணவரை அடைந்த பெண்களும் மனம் தளராது இந்த எளிய பரிகாரத்தை செய்தால் காதல் தோஷம் உள்ளவர்கள் மனம் திருந்தி ஒழுக்கத்தோடு வாழ்வர். முதலாவது பரிகாரம், காதல் மன்னராக உள்ள பிள்ளையோ கணவரோ திருந்த வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஆஞ்சநேயரை நாட வேண்டும். அருகில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு தொடர்ந்து 27 சனிக்கிழமைகள் சென்று வேண்டுதல் செய்ய வேண்டும். 27வது வாரம் ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாற்ற வேண்டும். ஒவ்வொரு முறையும் உங்கள் வேண்டுதலை ஆலயத்தில் அமர்ந்து 30 நிமிடங்களாவது ஆஞ்சநேயரிடம் சொல்ல வேண்டும். உங்கள் வேண்டுதலை ஆஞ்சநேயர் ஏற்றுக்கொள்வார். உங்கள் மகன் அல்லது கணவரை திருந்த வைப்பார். இது அனுபவத்தில் கண்ட உண்மை. ஆலயம் செல்ல முடியாதவர்கள், ஆஞ்சநேயரை வணங்க முடியாதவர்கள் தங்கள் கோரிக்கை மனதில் வேண்டிக் கொண்டு சுக்கிரன் காயத்ரியை சொல்லி வர அந்த தோஷம் நல்லபடியாக மாறி அவர்கள் நல்லவர்களாக மாறுவதற்கு வாய்ப்புகள் கிடைத்து அவர்கள் வாழ்க்கையிலே அவரை சார்ந்தவர்களுக்கு நிம்மதியை தருவார்கள். நாளைய தினம் ஒரு புதிய தலைப்பிலே உள்ள பரிகார நிலையை நாம் காண இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிட கிரக இணைவுகளை அறிந்து தெரிந்து புரிந்து பிறருக்கு வழி நடத்துகின்ற வல்லமையை பெற்றுத் தருகின்ற பகுதியும் இதுவே. ஜோதிடத்தை நாம் இலவசமாக பயின்று இதனுடைய நுணுக்கத்தை அறிந்து கொண்டு பிறருக்கு வழிகாட்டலாம். கடந்த சில தினங்களாகவே நாம் லக்ன பாவம் என்று சொல்லப்படுகின்ற முதலாவது பாவத்தை பார்த்து கொண்டே வருகிறோம். லக்னத்திலே இரண்டாம் அதிபர் இருந்தால் செல்வ செழிப்புடன் இருப்பீர். லக்னத்திலே மூன்றாம் அதிபர் இருக்க சகோதர சகோதரிகளால் இவர்களுக்கு ஆதாயம் உண்டு. லக்னத்திலே நான்காம் அதிபர் இருக்க வீடு வாகனங்களால், தாயாரால், கல்வியால் இவருக்கு ஆதாயம் கிடைக்கும். லக்னத்திலே ஐந்தாம் அதிபர் இருக்க குழந்தைகளால் ஜாதகர் ஆதாயம் அடைவார். லக்னத்திலே ஆறாம் அதிபர் நிற்க எதிரிகளுடைய புகழ் செல்வாக்கு உங்களுக்கு கிடைக்கும். எதிரிகள் உங்கள் பிடியிலே இருப்பார்கள். லக்னத்தில் ஏழாம் அதிபர் இருக்க மனைவியின் மூலம் நீங்கள் லாபத்தை அடைவீர்கள். தொழில் பார்ட்னர் மூலம் நீங்கள் ஆதாயத்தை அடைவீர்கள். லக்னத்திலே எட்டாம் அதிபர் இருக்க பிரச்சனைகள் உண்டாகும். லக்னத்திலே ஒன்பதாம் அதிபர் இருக்க தந்தையால் ஜாதகர் ஆதாயம் அடைவார். தந்தையின் ஆதரவு பாசம் முழுமையாய் உங்களுக்கு கிடைக்கும். லக்னத்திலே 10ஆம் வீட்டு அதிபர் இருக்க தொழிலால் ஆதாயம் அடைவார். லக்னத்திலே 11ஆம் வீட்டு அதிபர் இருக்க மூத்த சகோதரர்களால் அல்லது இரண்டாவது மனைவியின் மூலம் ஆதாயம் அடைவார். லக்னத்தில் 12ஆம் வீட்டின் அதிபர் இருக்க பிரச்சனைகளில் விரயங்கள் ஏற்படும். நாளைய தினம் இரண்டாம் பாவம் என்றால் என்ன, அதனுடைய கிரக இணைவுகள் என்ன, எந்தெந்த கிரகங்கள் அதில் அமர்ந்தால் என்னென்ன பலன் என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், குருவின் விபரீத யோகம். 2026 இந்த ராசிகளுக்கு டபுள் அதிர்ஷ்டம். இனிமேல் பணமழை கொட்டு. வேத ஜோதிடத்தில் தேவ குரு என்று போற்றப்படும் வியாழன் குரு பகவான் மிகவும் மங்களகரமான கிரகமாய் கருதப்படுகின்றார். பொதுவாக குரு ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயர ஓராண்டு காலம் எடுத்துக்கொள்கின்றார். இந்த பெயர்ச்சியானது 12 ராசிகளின் வாழ்விலும் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. 2026ஆம் ஆண்டு தொடக்கத்திலே குரு பகவான் புதனின் ஆதிக்கம் உள்ள மிதுன ராசியில் பயணிப்பார். இந்த காலகட்டத்தில் கவனிக்க வேண்டிய முக்கிய அம்சம் என்னவென்றால், மார்ச் 2026 வரை குரு பகவான் மிதுன ராசி பின்னோக்கி வக்ரம் நகர்கின்றார். மிதுனத்தில் குரு வக்ர நிலையில் இருப்பது ஒரு சக்தி வாய்ந்த விபரீத ராஜயோகத்தை உருவாக்கும். இந்த அரிய கிரக அமைப்பு எதிர்பாராத அதிர்ஷ்டங்களையும் தடைகளையும் தாண்டி வெற்றியையும் சில ராசிகளுக்கு வாரி வழங்கப் போகிறது.
குறிப்பாக சிக்கல்களில் இருந்தவர்களுக்கு இது வக்கர நிலை ஒரு வரப்பிரசாதமாகவே அமையும். எனவே விபரீத ராஜயோகம் என்றால் என்ன, எந்த ராசிக்காரர்கள் இதனால் பயனடையலாம் என்பதை பார்ப்போம். விபரீத ராஜயோகம் எப்படி உருவாகிறது? ஜோதிட சாஸ்திரத்தின்படி விபரீத ராஜயோகம் என்பது ஒரு எதிர்மறையான சூழல் நேர்மறையை மாறுவதை குறிக்கிறது. 6வது, 8வது மற்றும் 12வது வீடுகளின் அதிபதிகள் தங்களுக்குள்ளே இடமாற்றம் செய்து கொண்டால் மட்டுமே இந்த யோகம் முழுமையாய் செயல்படும். 6ஆம் அதிபர் 8இலே இருந்தால் அல்லது 12இல் இருக்க வேண்டும். 8ஆம் அதிபர் 6இல் அல்லது 12இல் இருக்க வேண்டும். 12ஆம் அதிபர் 6 அல்லது 8இல் இருக்க வேண்டும். இதுவே விபரீத ராஜயோகம் என்று அழைக்கப்படுகிறது. கடகம். குருவின் இந்த விபரீத ராஜயோகம் கடக ராசிக்காரர்களுக்கு மிகவும் மங்களகரமாய் இருக்கலாம். இந்த ராசியின் 6வது மற்றும் 9வது வீடுகளில் அதிபதியான குரு 12வது வீட்டில் விபரீத ராஜயோகத்தை உருவாக்குவார். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். நீண்ட காலமாய் நிலுவையில் உள்ள பணிகள் நிறைய கூடும். செல்வ அதிகரிப்பதுடன் வெளிநாட்டு பயணமும் சாத்தியமாகும். நீதிமன்றம் தொடர்பான விஷயங்களில் வெற்றி, எதிரிகளை வென்றால் மற்றும் முக்கிய தொழில்கள் சாதனைகள் ஆகியவை குறிப்பிடப்படுகின்றன. பதவி உயர்வுடன் குறிப்பிடத்தக்க நிதி ஆதாயங்களும் சாத்தியமாகும். அடுத்தது viruchagam. விருச்சக ராசிக்காரர்கள் ஜாதகத்தில் 2வது மற்றும் 5வது வீடுகளை ஆட்சி செய்யும் குரு 8வது வீட்டில் அமர்வார். இந்த காலகட்டத்தில் திடீர் நிதி ஆதாயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. நிலுவையில் உள்ள பணிகள் முடிக்கப்படலாம். மேலும் ரகசிய விஷயங்கள் தொடர்பான ஆராய்ச்சிகள் அல்லது வேலைகளை வெற்றியை தரக்கூடும். மூதாதையர் சொத்து தொடர்பான தகராறுகள் தீர்க்கப்படலாம். மேலும் நீங்கள் மன அமைதியை அனுபவிப்பீர்கள். மகரம். மகர ராசிக்காரர்கள் 12வதின் அதிபதியான குரு 6வது வீட்டிலே அமர்வார். இந்த நிலை விபரீத ராஜ யோகத்தை உருவாக்குகிறது. இதன் செல்வாக்கு நீண்டகால பிரச்சனைகளை தணிக்கும். உங்கள் வாழ்க்கையிலே உள்ள நெருக்கடிகளுக்கு முடிவதற்கு அறிகுறிகள் உள்ளன. நீண்டகால பிரச்சனைகள் தீர்க்கப்படலாம். மேலும் மன அழுத்தம் குறையும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி, ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் 12 ராசிகளுக்கு உரிய ஜனவரி மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அதிலே உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி, கடைசி பகுதி 6வது பகுதி. அந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் 12 ராசிகளுடைய பொது பலனை ஒவ்வொன்றும் ஒன்றன் பின் ஒன்றாக நாம் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பேச்சில் மட்டும் நிதானமாய் இருந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் பெரிய தொகையை ஈடுபடுத்தும் பொழுது கூடுதல் கவனம் தேவை. மற்றபடி புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். அலைச்சல் இருந்தாலும் கூட உங்களது முயற்சி வீண் போகாது. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தோருக்கு சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பேச்சில் மட்டும் நிதானமாய் இருந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் பெரிய தொகை ஈடுபடுத்தும் பொழுது கூடுதல் கவனம் தேவை. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். அலைச்சல் இருந்தாலுமே உங்களது முயற்சி வீண் போகாது. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாய் புதிய கடன்கள் ஏற்படலாம். சிலருக்கு சகோதர வகையில் உதவிகள் உண்டு. சிலர் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். மனைவி வழியிலே உறவினர்கள் மதிப்பார்கள். ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பாய் புதிய கடன்கள் ஏற்படலாம். சிலருக்கு சகோதர வகையில் உதவிகள் உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலர் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். மனைவி வழியிலே உறவினர்கள் மதிப்பார்கள். ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சக ஊழியருடைய ஆதரவு கிட்டும். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிப்பீர்கள். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள். யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வழக்கில் அலட்சியம் வேண்டாம். சிலர் வியாபாரத்தில் சிறு முதலீடுகள் செய்யலாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடும். கூட்டாளிகளின் பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்வீர்கள். சிலர் பழைய நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். நன்மை தீமை கலந்து நடக்கும் நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிப்பீர்கள். பிள்ளைகள் பிடிவாதமாய் இருப்பார்கள். யாரிடம் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர் வழக்கில் அலட்சியம் வேண்டாம். சிலர் வியாபாரத்தில் சிறு முதலீடுகள் செய்யலாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கூட்டாளிகளுடன் பிரச்சனைகளை பேசி தீர்த்துக் கொள்வீர்கள். சிலர் பழைய நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். நன்மை தீமை கலந்து நடக்கும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பேச்சில் அதிக நிதானமாய் இருந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகையை ஈடுபடுத்தும் சமயத்தில் கவனம் தேவை.
சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக்கொள்ளாது. அசைவ உணவை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் அதிக அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பேச்சில் அதிக நிதானமாய் நடந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல் பெரிய தொகையில் ஈடுபடுத்தும் சமயத்தில் கவனம் தேவை. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாது. அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் அதிக அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகன வசதி பெருகும். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பணப்புழக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகன வசதி பெறும். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். திடீரென்று நம்பிக்கைகள் குறையும். முடிந்த வரையில் மனதை உற்சாகமாக வைத்துக் கொள்ள பாருங்கள். உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளும் பணிபோர் வந்து நீங்கும். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். திடீரென்று நம்பிக்கைகள் குறை. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு முடிந்தவரையில் மனதை உற்சாகமாக வைத்துக் கொள்ள பாருங்கள். உங்களை நீங்களே குறைந்து மதிப்பிடாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய பணிபோர் வந்து நீங்கும். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் அதிக நிதானம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. பேச்சில் அதிக நிதானத்தை கைக்கொள்ளும். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் பெரிய தொகை ஈடுபடுத்தும் பொழுது கூடுதல் கவனம் தேவை. எனினும் உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே அந்தஸ்து உயரும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். பணவரவு திருப்தி தரும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் அதிக நிதானம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பேச்சில் அதிக நிதானத்தை கை கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் பெரிய தொகை ஈடுபடுத்தும் போது கூடுதல் கவனம் தேவை. உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே அந்தஸ்து உயரும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். பண வரவு திருப்தி தரும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வார். viruchagam ராசிக்காரருடைய இன்றைய பொதுபலன். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். சிலர் உங்களை பற்றி தவறாக பேசினாலும் அதற்காக வருத்தப்படாது. வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கும். உத்தியோகத்தில் மற்றவர்களுடைய குறைகளை கவனம் செலுத்த வேண்டாம். எதிர்பார்ப்புகள் தாமதமாய் முடியும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்த ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த உங்களை பற்றி தவறாக பேசினால் அதுக்காக வருத்தப்படாது. வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் மற்றவர்களுடைய குறைகளை கவனம் செலுத்த வேண்டாம். எதிர்பார்ப்புகள் தாமதமாய் முடியும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் கருத்து மோதல் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரி விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து மோதல் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளும். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன மனக்கவலைகள் ஏற்படும். மறதியால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். அடுத்தவர்கள் மனசு காயப்படும்படி பேசாது. யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன மனக்கவலைகள் ஏற்படும். மறதியால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். அடுத்தவர் மனம் காயப்படும்படி பேசாது. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. கவனம் தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாகவும் இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த ஆஞ்சநேய மூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அனுமன் சாலிசா சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது கும்பராசியை பொறுத்த மாட்டில் சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறை குறைகளை எடுத்து சொன்னால் கோபப்படாது. கொஞ்சம் சிக்கனமாய் இருக்க பாருங்க. வியாபாரத்தில் வேலையாட்களும் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தோருக்கு தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் குறை நிறைகளை எடுத்து சொன்னால் கோபப்படாது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கொஞ்சம் சிக்கனமாக இருக்க பாருங்க. வியாபாரத்தில் வேலையாட்கள் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்ற. நன்றி, வணக்கம்.